வணக்கம். DD Tamil செய்திகளுக்காக அருள் செல்வி. தலைப்புச் செய்திகள். 20 ஓவர் உலகக்கோப்பையுடன் இன்று காலை தாயகம் திரும்பியது இந்திய கிரிக்கெட் அணி. தில்லி விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. பிரதமர் நரேந்திர மோடியுடன் நேரில் சந்திப்பு. அக்னி வீரர்களின் நலனில் இந்திய ராணுவம் உறுதிபூண்டுள்ளது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங். வீரமரணமடைந்த அக்னி வீரர் அஜய் சிங் விவகாரத்தில் மத்திய அரசு பொய்யான தகவல்களை அளிக்கிறது. காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருடன் சீன வெளியுறவு அமைச்சர் சந்திப்பு. இருதரப்பு நட்புறவு குறித்து ஆலோசனை. நீட் போன்ற சமூக அநீதிக்கு எதிரான திமுகவின் போராட்டங்கள் தொடரும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எக்ஸ் தள பதிவு. தமிழக மக்களை கொச்சைப்படுத்தும் நடவடிக்கைகள் திமுகவின் ஆணவ போக்கை காட்டுகிறது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கண்டனம். தங்கம் விலை சவரனுக்கு 520 ரூபாய் உயர்வு. ஒரு சவரன் தங்கம் 54,080 ரூபாய்க்கு விற்பனை. விரிவான செய்திகள். வறுமையை ஒழிப்பதே மத்திய அரசின் நோக்கம் என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் கடந்த மாதம் 27ஆம் தேதி ஆற்றிய உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது மாநிலங்களவையில் நடந்த விவாதத்திற்கு நேற்று பிரதமர் narendramodi பதிலளித்தார். அப்போது அரசியல் சாசன சட்டம் என்பது விதிகளின் தொகுப்பு மட்டுமல்ல, அரசுக்கு திசை காட்டும் கலங்கரை விளக்கமாக திகழ்வதாக கூறினார்.
भारत की जनता ने हमें तीसरी बार देश की सेवा करने का मौका दिया है। ये अपने आप में लोकतांत्रिक विश्व के लिए बहुत ही महत्वपूर्ण घटना है, बहुत ही गौरवपूर्ण घटना है। 10 साल में 25 करोड़ गरीब गरीबी से बाहर निकले।
அத்தகைய அரசியல் சாசன சட்டத்தை பாதுகாக்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மீண்டும் ஆட்சி அமைக்கும் வாய்ப்பை மக்கள் தங்களுக்கு அளித்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். சுதந்திர இந்திய வரலாற்றில் 60 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு கட்சி மூன்றாவது முறையாக மத்தியில் ஆட்சி அமைக்கும் வாய்ப்பை பெற்றுள்ளதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்துள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு வறுமைக்கு எதிராக போராடுவதையே முக்கிய குறிக்கோளாக கொண்டிருப்பதாகவும் இந்த போராட்டத்தில் அரசுக்கு வெற்றி கிட்டும் எனவும் நம்பிக்கை தெரிவித்தார்.
2014 में जब पहली बार जीत करके आए थे तो चुनाव के अभियान में भी हमने कहा था कि हमारा करप्शन के प्रति जीरो टॉलरेंस रहेगा। और आज मुझे गर्व है कि हमारे सरकार ने देश का सामान्य मानवी जो करप्शन के कारण पीड़ित था, देश को करप्शन ने दीमक की तरह खोखला कर दिया है, ऐसे में भ्रष्टाचार के प्रति हमारी जो जीरो टॉलरेंस नीति है, आज देश ने हमें उसके लिए आशीर्वाद दिया है।
அடுத்த 5 ஆண்டுகளில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியாவை மாற்றுவதற்கு மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாக கூறினார். ஊழலை ஒழிக்கும் வகையில் அது சார்ந்த வழக்குகளில் குறிப்பாக மத்திய விசாரணை அமைப்புகள் சுதந்திரமாக செயல்பட அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். மணிப்பூர் பிரச்சினைக்கு தீர்வு காண அரசு நடவடிக்கைகளை எடுத்திருப்பதாக பிரதமர் narendramodi குறிப்பிட்டார். பிரதமர் உரையாற்றும் போது காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் அவையின் மையப்பகுதிக்கு வந்து கடும் அமளியில் ஈடுபட்டனர். இருக்கைக்கு திரும்புமாறு மாநிலங்களவைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் கேட்டுக் கொண்டார். முன்னதாக அவையில் ஹத்ராஸ் கூட்ட நெரிசல் உயிரிழப்பு சம்பவத்திற்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. இதுகுறித்து பேசிய மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, கூட்ட நெரிசல் சம்பவங்கள் நிகழாமல் தடுக்க ஏதுவாக சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். பிரதமரின் பதிலுரைக்கு பிறகு மாநிலங்களவை தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டது.
மாநிலங்களவையில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதத்தில் பிரதமர் narendramodi தவறான தகவல்களை கூறுவதாக குற்றம் சாட்டி காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் நேற்று வெளிநடப்பு செய்தன. இந்த வெளிநடப்புக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, பிரதமர் narendramodi தொடர்ந்து பொய்யான தகவல்களை கூறுவதை வழக்கமாக கொண்டிருப்பதாக குற்றம் சாட்டினார். அரசியல் அமைப்பு குறித்து பிரதமர் narendramodi கூறியுள்ள கருத்துக்கள் தவறானவை என்றும் பாஜக அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்றும் கார்கே விமர்சனம் செய்தார். அக்னி வீரர்களின் நலனுக்காக இந்திய ராணுவம் உறுதிபூண்டிருப்பதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். அக்னி வீரர் திட்டத்தில் பணியாற்றி வீர மரணமடைந்த அஜய்குமார் என்பவருக்கு இழப்பீடு வழங்கப்படவில்லை என புகார் எழுந்தது. இதற்கு மறுப்பு தெரிவித்து இந்திய ராணுவத்தின் பொது தகவல் பிரிவு கூடுதல் தலைமை இயக்குநர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் அஜய்குமாரின் இறுதி சடங்கு முழு ராணுவ மரியாதையுடன் நடைபெற்றதாகவும் அவரது குடும்பத்திற்கு 98,39,000 ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் அக்னி வீரர்களின் நலனுக்காக இந்திய ராணுவம் உறுதிபூண்டிருப்பதாக கூறியுள்ளார். அக்னி வீரர் திட்டத்தில் பணியாற்றி வீர மரணமடைந்த ராணுவ வீரர் அஜய் சிங்கின் குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்கப்பட்டதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பொய்யுரைப்பதாக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் இந்த விஷயத்தில் மத்திய அரசு பொய்யான தகவலை கூறுவதாக அஜய் சிங்கின் தந்தை தெரிவித்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்காக ராணுவமும் பாதுகாப்புத்துறை அமைச்சரும் அஜய் சிங்கின் குடும்பத்திடமும் நாடாளுமன்றத்திலும் மன்னிப்பு கோர வேண்டும் எனவும் ராகுல் காந்தி வலியுறுத்தியுள்ளார். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டிற்கு பங்கேற்பதற்காக கஜகஸ்தான் சென்றுள்ள வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அங்கு சீன வெளியுறவு அமைச்சர் விங்கியை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இந்தியா சீனா இடையேயான இருதரப்பு நல்லுறவு அம்சங்களை மேம்படுத்துவது குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். 24வது ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் கஜகஸ்தானின் அஸ்தானா நகரில் இன்று தொடங்குகிறது. இதில் பிரதமர் narendramodi யின் பிரதிநிதியாக ஜெய்சங்கர் கலந்து கொள்கிறார். ஷாங்காய் ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டில் பாதுகாப்பு, பொருளாதாரம் மற்றும் வர்த்தகம், இணைப்பு, ஒற்றுமை, இறையாண்மை, பிராந்திய ஒருமைப்பாட்டிற்கான மரியாதை, சுற்றுச்சூழல் ஆகியவற்றை உள்ளடக்கிய பிரதமரால் உருவாக்கப்பட்ட இந்தியாவின் முன்னுரிமைகள் குறித்து இந்த உச்சி மாநாட்டில் விவாதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியா முதல் முறையாக SCO அமைப்பின் தலைவராக 2023 நடைபெற்ற 23வது உச்சி மாநாட்டில் செயல்பட்டது குறிப்பிடத்தக்கது.
மத்திய அமைச்சரவையில் பல்வேறு குழுக்களை அமைத்து மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி பாதுகாப்பு விவகாரங்களுக்கான குழுவின் தலைவராக பிரதமர் narendramodi அறிவிக்கப்பட்டுள்ளார். இந்த குழுவில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். இதேபோன்று பொருளாதார விவகாரங்களுக்கான குழுவில் 11 பேர் இடம்பெற்றுள்ளனர். இக்குழுவிற்கு பிரதமர் narendramodi தலைவராக இருப்பார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குழுவில் மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், சிவராஜ் சிங் சௌஹான், HD Kumaraswamy, Rajiv Ranjan Singh உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான குழுவிற்கு மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். அரசியல் விவகாரங்களுக்கான குழுவில் 14 உறுப்பினர் இடம்பெற்றுள்ளனர். ஜார்க்கண்ட் புதிய முதலமைச்சராக ஹேமந்த் சோரன் வரும் 7ஆம் தேதி பதவியேற்க உள்ளார். ஊழல் புகாரில் கைது செய்யப்பட்ட ஹேமந்த் சோரனுக்கு ராஞ்சி உயர்நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியதை அடுத்து சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டார். இந்நிலையில் ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சர் சம்பாய் சோரன் தமது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். மாநில ஆளுநர் CP ராதாகிருஷ்ணனை நேற்று நேரில் சந்தித்த அவர் தனது ராஜினாமா கடிதத்தை வழங்கினார். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா மற்றும் காங்கிரஸ் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் நடத்திய ஆலோசனைக்கு பிறகு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் புதிய ஆட்சி அமைக்க முன்னாள் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் உரிமை கோரியுள்ளார். இதையடுத்து முதலமைச்சராக அவர் வரும் 7ஆம் தேதி பதவியேற்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. 20 ஓவர் உலகக்கோப்பையுடன் தாயகம் திரும்பிய ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணிக்கு தலைநகர் தில்லியில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பார்படாஸில் நடைபெற்ற 20 ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவை 7 ரன் வித்தியாசத்தில் வீழ்த்தி இரண்டாவது முறையாக கோப்பையை இந்திய அணி வென்றது. இந்த வெற்றியை இந்திய ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். இந்திய அணி வீரர்களுக்கு BCCI சார்பில் 125 கோடி ரூபாய் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்திய அணி வீரர்கள் இன்று காலை கோப்பையுடன் தாயகம் திரும்பினர். ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணிக்கு தில்லியில் உள்ள சர்வதேச விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. விமான நிலையத்தில் ரசிகர்கள் தேசிய கொடியை ஏந்தியபடி கோஷங்களை முழங்கி வரவேற்றனர். இந்திய அணியினர் அங்கிருந்து பேருந்துகள் மூலம் தங்கும் விடுதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். விடுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில் இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா பிரத்யேக கேக்கை வெட்டி கொண்டாட்டத்தை தொடங்கினார்.
தாயகம் திரும்பிய இந்திய கிரிக்கெட் அணி வீரர்கள் பிரதமர் நரேந்திர மோடியை அவரது இல்லத்தில் இன்று நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். 20 ஓவர் உலகக்கோப்பையை வென்ற ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணியினர் தில்லியில் தங்கும் விடுதியிலிருந்து பேருந்து மூலம் லோக் கல்யாண் மார்க்கில் உள்ள பிரதமரின் இல்லத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அங்கு பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்த கிரிக்கெட் வீரர்கள் 20 ஓவர் உலகக்கோப்பையை அளித்து வாழ்த்து பெற்றனர். இதைத் தொடர்ந்து மும்பை செல்லும் இந்திய அணி வீரர்கள் இன்று மாலை நாரிமன் பாயிண்டிலிருந்து வான்கடே மைதானம் வரை நடைபெறவுள்ள வெற்றி பேரணியில் கலந்து கொள்ள உள்ளனர். பின்னர் BCCI சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பாராட்டு விழாவில் பங்கேற்கின்றனர். பாஜக மூத்த தலைவரும் முன்னாள் துணை பிரதமருமான LK Advani உடல்நலக்குறைவு காரணமாக மீண்டும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வயோதிகம் சார்ந்த உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டுள்ள LK Advani நேற்று மாலை அனுமதிக்கப்பட்டதாகவும் மருத்துவர்களின் கண்காணிப்பில் அவரது உடல்நிலை தற்போது சீராக இருப்பதாகவும் தில்லி அப்பல்லோ மருத்துவமனை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் சிகிச்சைக்கு பிறகு மறுநாள் வீடு திரும்பியது நினைவு கூறத்தக்கது. சிறிய இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
என்ன இது, இந்த டைம்ல யாரு மெசேஜ் பண்றா? ஓ, சந்துருவோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு. ஆனா அவ இந்த டைம்ல சந்துருக்கு எதுக்கு தேங்க்ஸ்னு மெசேஜ் அனுப்பியிருக்கா? ஆ, டப்பாவி. ஓஹோ, மேடம் 50,000 ரூபாய் பணம் வேணும்னு கேட்டிருக்காங்க. சார் நான் ரெடி பண்ணி தரேன், ஒன்னும் கவலைப்படாத, பாத்துக்கலான்னு சொல்லிருக்காரு.
பட்ஜெட் குடும்பம் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 8 மணிக்கு உங்கள் டிடி தமிழில்.
செய்திகள் தொடர்கின்றன. ஹத்ராஸ் கூட்ட நெரிசல் உயிரிழப்பு சம்பவம் குறித்து விசாரணை நடத்துவதற்காக 3 நபர் நீதி ஆணையத்தை உத்தரப்பிரதேச ஆளுநர் ஆனந்திபென் பட்டேல் அமைத்து உத்தரவிட்டுள்ளார். ஹத்ராஸில் நடைபெற்ற ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 120க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் குறித்து நீதி விசாரணை நடத்துவதற்கு உத்தரவிடப்பட்டது. இதன்படி அமைக்கப்பட்டுள்ள நீதி விசாரணை ஆணையத்தில் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதி பிரிஜேஷ்குமார் ஸ்ரீவத்சவா, ஓய்வு பெற்ற IAS அதிகாரி ஹேமந்த் ராவ், ஓய்வு பெற்ற IPS அதிகாரி பாவேஷ் குமார் சிங் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். சமூக அநீதிக்கு எதிரான திமுகவின் போராட்டங்கள் தொடரும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். நீட் தேர்வுக்கு எதிராக திமுக மாணவரணி சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நேற்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அமைப்புச் செயலாளர் RS Bharathi உள்ளிட்டோர் கலந்து கொண்டு நீட் தேர்வுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினார்கள்.
இந்நிலையில் சமூக நீதிக்கு எதிரான திமுகவின் இந்த போராட்டங்கள் தொடரும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் பதிவில் திமுக சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டம் தொடர்பான வீடியோவை வெளியிட்டுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நீட் தேர்வு தொடர்பாக கருத்துக்களையும் குறிப்பிட்டுள்ளார். அதில் நீட் என்னும் சமூக அநீதிக்கு எதிரான திமுகவின் போரில் ஒலிக்கும் முழக்கங்கள் நாளைய வெற்றிக்கான அறிவிப்புகள் என முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். திராவிட மாடல் ஆட்சியில் போதைப்பொருள் விற்பனையில் புதிய பரிமாணம் ஏற்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் திமுக ஆட்சியில் கடந்த 3 ஆண்டுகளில் பல்வேறு வடிவங்களில் போதைப்பொருள் விற்பனை நடைபெற்று வருவதாக குறிப்பிட்டுள்ளார். போதைப்பொருள் விற்பனை மற்றும் கடத்தலில் ஈடுபட்டு சிறைவாசம் அனுபவிக்கும் சிலர் சிறையில் இருந்தபடியே கடத்தலிலும் விற்பனையிலும் ஈடுபட்டு வருவதாக ஊடகங்களில் வந்துள்ள செய்தி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இந்த விவகாரத்தில் சிறைத்துறையும் காவல்துறையும் விழித்துக் கொண்டு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த பிரச்சனையில் அக்கறையுடன் மத்திய அரசு தலையிட்டு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கோவை மாநகராட்சி மேயர் கல்பனா ஆனந்த்குமார் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இதேபோன்று நெல்லை மாநகராட்சி மேயர் சரவணனும் பதவி விலகியுள்ளார். கோவை மாநகராட்சியின் மேயராக பதவி வகித்து வந்த கல்பனா மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரனிடம் தனது ராஜினாமா கடிதத்தை வழங்கியுள்ளார். அந்த கடிதத்தில் தனிப்பட்ட காரணங்களுக்காக மேயர் பதவியிலிருந்து விலகியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று திருநெல்வேலி மாநகராட்சி மேயராக இருந்த சரவணனும் பதவி விலகியுள்ளார். தனிப்பட்ட காரணங்களுக்காக அவர் பதவி விலகியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மாநகராட்சி ஆணையரிடம் ராஜினாமா கடிதத்தை அளித்துள்ளார். இதனிடையே வரும் 8ஆம் தேதி மாநகராட்சியின் கூட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களிடையே ஆன்லைன் மோசடி மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு தொடர்பாக காவல்துறையினரிடையே நடத்தப்பட்ட குறும்பட போட்டியில் சேலம் மாநகர காவல்துறையினர் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
தொழில்நுட்பம் வேகமாக வளர்ந்து வரும் நிலையில் அதற்கு இணையாக தொழில்நுட்பத்தை மையப்படுத்தி நடைபெறும் மோசடிகளும் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன.
இதுகுறித்து விழிப்புணர்வு தொடர்ந்து ஏற்படுத்தப்பட்டாலும் விளக்கினை தேடிச் செல்லும் விட்டில் பூச்சிகளாக மோசடி பேர்வழிகளை நம்பி பொதுமக்கள் தங்கள் பணத்தை இழப்பது தொடர்கதையாகி வருகிறது. இதற்கு முடிவு கட்டும் வகையில் பொதுமக்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் காவல்துறையினருக்கு இடையே குறும்பட போட்டி நடத்தப்பட்டது. இந்த குறும்பட போட்டியில் சேலம் கன்னங்குறிச்சி காவல் நிலைய ஆய்வாளர் செல்வராஜ் உருவாக்கிய குறும்படம் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளது. இதில் காவல் ஆய்வாளர் செல்வராஜ் தலைமையில் காவல் நிலையத்தில் பணியாற்றும் அனைத்து போலீசாரும் நடித்துள்ளனர். பொதுமக்களின் ஆசையை தூண்டி பண மோசடி எவ்வாறு நடைபெறுகிறது, அதில் சிக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும், ஒருவேளை மோசடியில் சிக்கிக்கொண்டால் காவல்துறையினரை உடனடியாக எவ்வாறு அணுகுவது என்பது குறித்து இந்த குறும்படம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று குழந்தைகளுக்கு குட் டச் பேட் டச் குறித்தும் குழந்தைகளுக்கு எதிரான செயல்களை தடுப்பது குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக கூறுகிறார் காவல் ஆய்வாளர் செல்வராஜ்.
இப்போ லேட்டஸ்ட் பார்த்தீங்கன்னா சைபர் கிரைமில் நிறைய குற்றங்கள் நடைபெற்று இருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா online cheating, online lottery plus OTP கேட்கறது, அந்த மாதிரி நீங்கள் பணம் லோன் வேணுமான்னு கேட்கறது, அது எல்லாமே அந்த கான்செப்டில் அழகாக பொறுத்திருக்கும். அப்போ நோக்கம் வந்து மக்கள் வந்து இது மாதிரி அவேர்னஸ் வரணும், ஏமாறக்கூடாது. இனிமே இனி வரும் அதில் எல்லாமே எந்தெந்த மாதிரிலாம் ஏமாத்துறாங்க, அதெல்லாம் நம்ம எப்படி தப்பிக்கிறதுக்கு அந்த நுணுக்கங்களை சொல்லிக் கொடுக்குறோம், அவேர்னஸ் தான் கொடுக்குறோம் மெயினாக. அதே மாதிரி டிராஃபிக்கும் ஹெல்மெட் போடலாம். சேலம் சிட்டியில் பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் வந்து போடுறது கம்மியாக இருக்குது, அது விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். ரெண்டாவது சீட் பெல்ட் போடணும், பேசிக்கிட்டே வண்டி ஓட்டக்கூடாது, செல்ஃபோன் பேசிட்டு.
வார்த்தையாக கேட்பதை விட காட்சியாக பார்ப்பது மனதில் பதிகிறது என்பது உளவியல் உண்மை. இதை மெய்ப்பிக்கும் வகையில் சேலம் மாநகர காவல்துறையினர் உருவாக்கிய குறும்படத்திற்கு சேலம் மாநகர காவல் ஆணையாளர் திருமதி விஜயகுமாரி மற்றும் போலீசார் பாராட்டு தெரிவித்தனர். ஆகாஷ்வாணி மற்றும் DD Tamil செய்திகளுக்காக சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.
தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருகிற ஜூலை 10ஆம் தேதி நடைபெற இருக்கிற நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் விக்கிரவாண்டி தொகுதிக்குட்பட்ட கப்பியாம்புலியூர் கிராமத்தில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவினை ஆதரித்து கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி வாக்கு சேகரித்தார். அப்போது தேர்தல் வாக்குறுதி குறித்த துண்டு பிரசுரத்தை வீடு வீடாக பொதுமக்களிடம் கொடுத்து பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அமைச்சர் திமுக அரசு பல்வேறு மகத்தான மக்கள் நலத்திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருவதாக தெரிவித்தார். தமிழ்நாடு முழுவதும் ஊரக பகுதிக்கான மக்களுடன் முதல்வர் திட்டத்தினை வருகிற 11ஆம் தேதி தருமபுரி மாவட்டம் பாளையம்புதூர் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளார். விழா ஏற்பாடுகளை நேரில் பார்வையிட்ட தமிழக வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam செய்தியாளர்களிடம் பேசுகையில், இந்த விழாவில் 500 கோடி ரூபாய் மதிப்பில் முடிவுற்ற மற்றும் புதிய திட்டப் பணிகள் தொடங்கி வைத்து 2000 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்க உள்ளதாக கூறினார்.
பங்களாதேஷிற்கு அரசுமுறை பயணமாக கடற்படை தளபதி அட்மிரல் தினேஷ் கே திரிபாதி சென்றுள்ளார். அப்போது டாக்காவில் பங்களாதேஷ் ராணுவ தளபதி வேக்கர் உஸ் ஜமானுடன் உரையாடினார். இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்ட கால மற்றும் வலுவான உறவுகள் குறித்து இருவரும் விவாதித்தனர். அதில் பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் மற்றும் பங்களாதேஷ் மற்றும் இந்தியாவின் ஆயுதப்படைகளுக்கு இடையிலான பயிற்சிகளில் கூடுதல் வழிகளை ஆராய்தல் ஆகியவை குறித்து விவாதிக்கப்பட்டது. சுற்றுலா பயணிகளின் கோரிக்கைக்கு ஏற்ப நீலகிரி மலை சிறப்பு ரயில் சேவை இயக்கப்பட உள்ளது. இதன்படி நாளை முதல் ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரை குன்னூர் உதகமண்டலம் இடையேயும் மேட்டுப்பாளையம் உதகமண்டலம் இடையே நாளை முதல் ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரையும் சிறப்பு ரயில் சேவை இயக்கப்பட உள்ளது. இதேபோல் உதகமண்டலம் கேத்தி இடையே நாளை முதல் ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரையும் சிறப்பு ரயில் சேவை இயக்கப்பட உள்ளது. தமிழக கர்நாடக மாநிலங்களை இணைக்கும் சத்தியமங்கலம் மைசூர் தேசிய நெடுஞ்சாலையில் ஆசனூர் அருகே செம்மன்திட்டு என்ற இடத்தில் சாலையோர வனப்பகுதியில் உள்ள மூங்கில் மரங்கள் சாய்ந்து சாலையில் விழுந்தன. இதன் காரணமாக தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்கள் செல்ல முடியாமல் நீண்ட வரிசையில் அணிவகுத்து நின்றன. வாகன ஓட்டுநர்கள் இதுகுறித்து ஆசனூர் தீயணைப்பு நிலையத்திற்கும் வனத்துறையினருக்கும் தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்த தீயணைப்பு வீரர்கள் மற்றும் வனத்துறை ஊழியர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று சாலையில் விழுந்து கிடந்த மூங்கில் மரங்களை வெட்டி அகற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். தேசிய நெடுஞ்சாலையில் மூங்கில் மரங்கள் சாய்ந்து விழுந்ததால் தமிழக கர்நாடக மாநிலங்களுக்கு இடையே போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. தமிழக மக்களை கொச்சைப்படுத்தும் திமுகவின் நடவடிக்கைகள் ஆணவ போக்கை காட்டுவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். நீட் தேர்வுக்கு எதிராக சென்னையில் திமுக சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பேசிய அக்கட்சியின் அமைப்பு செயலாளர் RS Bharathi தமிழக மக்களை கொச்சைப்படுத்தும் வகையில் சில கருத்துக்களை வெளியிட்டார். இதற்கு கண்டனம் தெரிவித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் கள்ளச்சாராய உயிரிழப்பு சம்பவம் திமுக அரசுக்கு பொதுமக்களிடையே எதிர்ப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சர்ச்சையை உருவாக்குவதற்காகவே கட்சி தலைமை RS பாரதியை ஏவிவிட்டிருப்பதாக கூறியுள்ளார். RS பாரதியின் சர்ச்சை பேச்சு உள்ளிட்ட நடவடிக்கைகள் திமுகவின் ஆணவ போக்கை காட்டுவதாகவும் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள மலை பிரதேசங்களில் மண் சரிவை தடுத்து மக்களை பாதுகாக்கும் புதிய தொழில்நுட்பமான மண் ஆணி மற்றும் ஹைட்ரோசீடிங் முறையை நெடுஞ்சாலைத்துறை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
மலைப்பிரதேசமான நீலகிரி மாவட்டம் கடல் மட்டத்திலிருந்து 2000 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. இந்த மாவட்டத்தில்தான் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலை சந்திக்கும் பகுதியும் தென்னிந்தியாவின் உயரமான மலை சிகரமாக திகழும் தொட்டபெட்டா மலை சிகரமும் அமைந்துள்ளது.
இந்த மலை மாவட்டத்தில் பருவமழை காலங்களில் மண் சரிவு மற்றும் நிலச்சரிவு போன்ற பேரிடர்கள் ஏற்படுவது தொடர்கதையாக உள்ளது. இதனால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டு மலை கிராம மக்களும் சுற்றுலா பயணிகளும் கடும் அவதிக்கு உள்ளாகி வருவதுடன் சில சமயங்களில் பொருட்சேதமும் உயிர் சேதமும் ஏற்படுகிறது. நீலகிரி மாவட்டத்தில் 284 இடங்கள் நிலச்சரிவு பாதிப்புள்ள இடங்களாக கண்டறியப்பட்டு மழைக்காலங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த 2021ஆம் ஆண்டு தமிழக நெடுஞ்சாலைத்துறை மண் சரிவை தடுத்து நிலச்சரிவிலிருந்து மலைப்பாதைகளை பாதுகாக்கும் விதமாக புதிய தொழில்நுட்பமான சாயில் நெயிலிங் மற்றும் ஹைட்ரோ சீடிங் திட்டத்தினை சோதனை முறையில் உதகை அருகே உள்ள கோடப்பமந்து பகுதியில் செயல்படுத்தியது. ஜல்லிக்கற்கள், சிமெண்ட், இரும்பு கம்பி போன்ற எந்தவித கட்டுமான பொருட்களுமின்றி ராட்சத இரும்பு ஆணிகள், 6 வகையான புல்விதைகள் மற்றும் தடுப்பு வலைகள் ஆகியவற்றை கொண்டு புதிய தொழில்நுட்ப முறையில் தடுப்பு நடவடிக்கையை மேற்கொண்டது. சோதனை முறையில் அமைக்கப்பட்ட சாயில் நெயிலிங் முறை வெற்றிகரமாக அமைந்ததை அடுத்து தற்போது நீலகிரி மாவட்டத்தில் முக்கிய மலைப்பாதைகளில் மண் சரிவு மற்றும் நிலச்சரிவு ஏற்பட அதிக வாய்ப்புள்ள இடங்களை கண்டறிந்து அந்த இடங்களில் சாயில் நெயிலிங் மற்றும் ஹைட்ரோசீடிங் தொழில்நுட்ப முறையை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது.
இப்போ இங்கே நீலகிரியில் பொறுத்தவரையும் நிறைய லேண்ட்ஸ்லைட்ஸ் இந்த மாதிரிலாம் ஆகிட்டு இருக்கு நிறைய லொக்கேஷன்ஸில். ஸோ அதுக்கு பிஃபோராக வந்து பார்த்தீங்கன்னா ரிவிட்மெண்ட் வால்ஸு இந்த மாதிரி ரிட்டைன் வால்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாகவும் சேம் டைம் ஈகோ ஃப்ரெண்ட்லி இல்லாமல் இருந்தது. ஸோ நாங்கள் இந்த ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தோம். இந்த சிஸ்டமோட பேர் பார்த்தீங்கன்னா soil nailing with hydro seeding. இது சாயில் நெயிலிங் என்னென்னா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் அந்த ஸ்லைடு லொக்கேஷன்ஸை பார்த்துட்டு அந்த மண்ணோட தன்மையை செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்லோப்போட டிகிரிஸ் ஆங்கிள்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப்டர் that நம்ம இந்த ட்ரில்லிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும். இந்த சாயில் நெயிலிங் வந்து ஒரு 4 to 5 metre வரை டெப்த் வரை ட்ரில் பண்ணிவிட்டு அந்த ட்ரில்லிங்கில் பார்த்தா ஒரு ஹாலோவாக ராட் போடுவோம், ஸ்டீல் ராடு. அந்த ஸ்டீல் ராடில் பார்த்தீங்கன்னா pressure grouting inject, cement slurry, cement grouting வந்து ப்ரெஷரில் இன்ஜெக்ட் பண்ணுறப்ப அந்த ராடில் உள்ளே போயிட்டு உள்ளே இருக்க கேவிட்டிஸ்லாம் ஃபார்ம் ஆகிட்டு ஃபில் பண்ணிவிட்டு இந்த லொக்கேஷன் எல்லாமே கொஞ்சம் ஸ்டெபிள் ஆயிரும். ஸ்லோப் எதுவும் ஸ்லைடு அந்த மாதிரி ஆகாமல் ஸ்டெபிலேஷன் ஆயிரும். ஆஃப்டர் that இந்த டாப் சாயில் எரோட் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஹைட்ரோ சீடிங் சொல்லுவோம். Hydro seeding means some special seeds வந்து இதுக்காகவே இந்த எரோஷன் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான சீட்ஸு இதெல்லாம் யூஸ் பண்ணி இதில் மேலே சீடிங் பண்ணி ஒவ்வொரு பீரியட் மெயின்டைன் பண்ணுறப்ப கொஞ்ச நாள் கண்டினியூஸாக இரிகேஷன் விட்டு மெயின்டெனன்ஸ் பண்ணுறப்ப ஒவ்வொரு பீரியடில் பார்த்தீங்கன்னா ஜெர்மினேஷன் ஸ்டார்ட் ஆயிரும். ஜெர்மினேஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னா ஒரு கப்பல் 1 வீக்கில் ஜெர்மினேஷன் ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த மேட்டு இன்ஸ்டால் லே பண்ணிடுவோம். 3 டைமென்ஷனல் மேட்டு மேக்மேட் ஹெச்எஸ்னோ. ஸோ இதுமே இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இதில் அந்த ஆல்ரெடி இருக்கிற அந்த ராடோட நட் பிளேட் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். சர்ஃபேஸோட ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மேட்டை மேக்ஸிமம் சர்ஃபேஸில் டச் ஆகிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி விட்ருவோம். ஸோ அகைன் ஆஃப்டர் that இந்த மேட் பிளேசிங் அப்புறம் ஒரு 1 மந்த் பீரியட் இந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் பண்ண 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 அதில் ஒரு நல்ல க்ரீனரியாக ஃபார்ம் ஆயிரும். கிராஸஸ் எல்லாமே இதாயிரும். ஸோ கிராஸ் எல்லாம் டெவலப் ஆனதுக்கப்புறம் டாப் எரோஷன் கண்ட்ரோல் ஆயிரும். அண்டு ஸ்லைடும் அந்தளவுக்கு எதுவும் பெருசாக வராது.
புதிய தொழில்நுட்ப முறையால் மண் சரிவு மற்றும் நிலச்சரிவு ஏற்படும் இடங்களில் குறுகிய காலத்தில் குறைந்த செலவில் இயற்கையை பாதிக்காத வகையில் வெற்றிகரமாக செயல்படுத்தப்படும் இந்த சாயில் நெயிலிங் தொழில்நுட்ப முறைக்கு மலை கிராம மக்களும் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். தமிழக நெடுஞ்சாலைத்துறை தற்பொழுது புதிய தொழில்நுட்பமான சாயில் நெயிலிங் தொழில்நுட்பத்தை தமிழகத்தில் உள்ள அனைத்து மலை பிரதேசங்களிலும் அமல்படுத்த நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. இந்த தொழில்நுட்பம் சாலைகளை பாதுகாப்பதுடன் மண் சரிவால் ஏற்படும் உயிர் சேதங்களையும் பொருட்சேதங்களையும் தடுக்கிறது. DD Tamil செய்திகளுக்காக உதகையிலிருந்து சரவணன்.
தங்கம் விலை ஒரே நாளில் சவரனுக்கு 520 ரூபாய் உயர்ந்து 54,080 ரூபாய்க்கு விற்பனையாவதால் நகை பிரியர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதேபோல் ஒரு கிராம் தங்கம் 65 ரூபாய் அதிகரித்து 6,760 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. நேற்றும் சவரனுக்கு 40 ரூபாய் அதிகரித்து விற்பனையான நிலையில் இன்றும் விலை அதிகரித்திருப்பதால் பொதுமக்கள் கலக்கமடைந்துள்ளனர். வெள்ளி ஒரு கிராமுக்கு 1 ரூபாய் 50 காசுகள் அதிகரித்து 97 ரூபாய் 50 காசுகளாக விற்பனையாகிறது. இதேபோல் ஒரு கிலோ வெள்ளி 1500 ரூபாய் அதிகரித்து 97,500 ரூபாயாக விற்பனையாகிறது. மும்பை பங்குச்சந்தை 141 புள்ளிகள் அதிகரித்து 80,136 புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. இதேபோல் தேசிய பங்குச்சந்தை 31 புள்ளிகள் அதிகரித்து 24,332 புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் எவ்வித மாற்றமுமின்றி 100 ரூபாய் 98 காசாகவும் டீசல் ஒரு லிட்டர் 92 ரூபாய் 56 காசாகவும் விற்பனையாகிறது. இந்திய ரூபாய்க்கு எதிரான அமெரிக்க டாலரின் மதிப்பு 83.55 ரூபாயாக உள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் 1 மணிக்கு. வணக்கம்.